நான் செய்கின்ற கட்டிடப் பணி மேலும் சிறக்க எனக்கு வேலை வாய்ப்பு தருமாறு உங்களின் பொற்பாதங்கள் பணிந்து ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம.
எறும்பீசன் அமர்ந்து அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புத தலமதில் ஏற்புடைய நிகழ்வாய் அமர்ந்திட்ட கிளைச்சபை சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி சபையிலிருந்து ஆற்றல் பெற்று அற்புதமாக ஆசிகள் பெற்று நல்நிகழ்வாய் தன் இல்லாள் மழலையர்களோடு நல் அருள்நிலையாய் வலம் வரும் உமக்கு உம்முடைய பணிநிலை சிறப்பதற்குரிய நல்ல ஆசிகளை, பணிநிலை சிறந்து மேலோங்கி வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வரும் ஏகாதசி நாள் முன்னோட்ட ஆசியாகவும் உமக்கு வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.